ஏறு உழுவுற மாமனுக்கு எண்ணி வையுங்க, சும்மா வர மாமனுக்கு சூடு வையுங்கன்னு சும்மாவா சொன்னாங்க அந்த காலத்துல பெரியவங்க. என்னைக்குமே வேலைக்கு போய் நாலு காசு பார்க்குற ஆம்பளையே தான் நாடு வீடு மதிக்கும். எம்புட்டு நாளா இப்படி ஒரு நாளுக்காக காத்துக்கிட்டு கிடந்தா இன்னைக்கு தான் ஏதோ தெய்வ புண்ணியமா என் மாப்பிள்ளை வேலைக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இன்டர்வியூல மட்டும் பாஸ் ஆயிட்டாருன்னு வையே, அம்புட்டு தான் நல்லபடியாக வேலை கிடைச்சி உத்தியோகத்துக்கு போயிடுவாரு. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவ. அதுக்கப்புறம் ஒரு லட்சம் ரூபா சம்பளம். எப்பா பத்து வருஷம் வேலையில இருந்த என் மூத்த பிள்ளைக்கு இப்படி ஒரு சம்பளத்துல வேலை இல்லை. ஆனா மாப்பிள்ளைக்கு எடுத்தோட ஒரு லட்ச ரூபாய்க்கு வேலைக்கு கூப்பிடுறேன். ஆயிரம் இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு. அதான் இப்படி நல்லதா நடக்குது. இனிமே உங்களுக்கு நல்ல காலம் தான். எம்மா காலங்காத்தால மீனை வாங்கி வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க? அதான் உன் வீட்டுல ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவள்கள்ட்ட கொடுத்து செய்ய வேண்டியதானே. அடி இது ஸ்பெஷலா மாப்பிள்ளைக்காக வாங்கிட்டு வந்த மீனடி. மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு மட்டும் இல்ல மூளைக்கும் நல்லதான். மாப்பிள்ளை இன்டர்வியூக்கு போறாருல, அதான் மீனை வாங்கி குழம்பு வச்சு ஊத்துனோம்னு வையேன், நல்லா சாப்பிட்டுட்டு போய் இன்டர்வியூ நல்லா சிறப்பாக பண்ணுவார்ல. அதுக்காக தான் மீனா வாங்கலான் இருந்தேன். காலையில நேரமே சந்தைக்கு போய் நல்லா ரெண்டு கிலோ மத்தி மீனை பிடிச்சிட்டு வந்து வச்சிருக்கேன். இப்போ இதை குழம்பு வச்சேன்னு வையேன், காலையில இட்லிக்கே வச்சிருவேன்ல. சரி அதை உன் மருமகள்கிட்ட கொடுத்து செய்ய சொல்லு. வேணாண்டி, அவ அவ எந்த எண்ணத்தோட செய்வான்னு தெரியல. மாப்பிள்ளை இன்னும் ரெண்டு நாள்ல இன்டர்வியூ வச்சிருக்காரு. நல்ல எண்ணத்துல நம்மளே ஆளுக்கு ஆள் மாற்றி மாற்றி வேலை செய்வோம். அப்பதான் இன்டர்வியூ நல்லபடியாக நடக்கும், மாப்பிள்ளைக்கு வேலை கிடைக்கும். ஆமாம்மா ஆமாம்மா, நீ சொல்றதும் சரிதான். அதுங்க எண்ணமே பத்தாது. இப்படி போறப்பையும் அப்படி போறப்பையும் என் புருஷனை ஏற இறக்க எம்புட்டு கேவலமா பார்த்துருப்பாளுங்க. இனிமே அந்த மனுஷன் லட்சாதிபதிமா. இவங்க புருஷன் எம்புட்டு தலைக்கீழ நின்னாலும் மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போக முடியுமா? என் புருஷன் எடுத்த எடுப்புலேயே போவார்ல, அந்த பொறாம அவளுக்கு. சரி சரி விடுடி போ. மாப்பிளைக்கு கிண்ணத்துல மாதுளை மரத்தை உரிச்சு போட்டு மேலே கொஞ்சம் தயிரை ஊற்றி வச்சிருக்கேன், எடுத்து கொண்டு போய் கொடு. அதையும் நல்லதாம்ல, பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லதுன்னாங்க. ஏமா அவர் என்ன பரீட்சைக்க போறாரு? இன்டர்வியூ ஒரு பரீட்சை மாதிரி தானடி. அதுவாது மார்க் தான் வாங்கி தரும், இது வேலையில வாங்கி தருது. போ எடுத்துட்டு போக சொல்றேன். சரி சரி நான் கொண்டு போய் கொடுக்கேன். எப்படியோ உத்தியோகத்துக்கு போயிட்டா மட்டும் போதும், அப்புறம் எல்லாத்தையும் மக பாத்துக்குவா. அவ கெட்டிக்காரி. அப்புறம் அவங்க வாழ்க்கை நல்லா ஏகபோகமா அமையும்ல.
ச்சே, என்ன இது? ஒரு ஐபிஎல் மேட்ச் பார்க்க முடியுதா? எப்ப பாரு டொங்கி டொங்கி நெட்டு சுத்திக்கிட்டே இருக்கு. நம்ம வேலைக்கு போய் சம்பாரிச்சோன்னே முதல்ல வீட்டுக்குள்ள ஒய்ஃபை கொடுத்து விடணும். பிச்சைக்கார பயலுங்க ஒரு நெட்டு கொடுக்குறானுங்களா வீட்டுக்கு? எப்ப பாரு சுத்திக்கிட்டேன்.
அடியே உமா, சொல்லுங்கக்கா. அடுப்புல சித்த வேலை இருக்குடி, நேரம் ஆகுது பத்தியா? இந்த காப்பி தண்ணியை மட்டும் போய் மாப்பிள்ளைய கொடுத்துட்டு வந்துடுறியா? ஏக்கா அவனை போய் மாப்பிள்ளைன்னு கிட்டு, அவனே ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்ட. மறுபடியும் இவன் ஆட்டம் தாங்க முடியல. எப்ப மாட்டுமா எப்ப திறக்கலாம் நானும் காத்துக்கிட்டு தான் கிடக்கேன். இருக்கட்டும் முடியே, அது அப்புறம். இப்ப காலையில காப்பி கொடுக்கணும்ல, போய் ஒரு வாய் கொடுத்துட்டு வாடி. சரி கொடுங்க, அவனுக்காக இல்லைனாலும் உங்களுக்காக எடுத்துட்டு போறேன். என்ன பண்றது? சரி சரி பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போ. ம் என்கிட்ட கேட்டுக்கு நேர வேலைக்கு காப்பியும் சாப்பாடு வேற.
சிக்ஸு. ச்சே, கேட்ச் ஆகி அவுட் ஆயிட்டான். இவனுங்களுக்குலாம் என்ன விளையாட தெரியுது? நான் மட்டும் அங்க இருந்திருந்தேன்னு வையேன், அம்பிட்டு தான்.
ஆமா, கிழிச்சிருப்பான். ச்சே, காலங்காத்தால போன் எடுத்து வச்சு ஐபிஎல் மேட்சை ரீகேப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு காஃபி வேற வாசலுக்கு கொண்டு வந்து தர வேண்டியதா இருக்கு. இவனால என்ன பண்ணாலும் திருந்த மாட்டாயா.
நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தேன் என்னது?
கிழிச்சிருப்ப. இல்ல இல்ல, ஏதோ கிழிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்தேன்.
ஓஹோ, எங்க கிட்டயே.
இந்தாங்க காஃபி.
அந்த காஃபி அந்த பக்கம் வச்சுட்டு போ.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எடுத்துட்டு போ.
சரி நிம்மி, நீ வந்துட்டியா?
ஆனா ஆமா, உங்களுக்காக நல்லா சூடா பால் ஆத்தி அதுல இந்த பாதாம் முந்திரி வால்நட்டு, அதான் மூளைக்கெல்லாம் நல்லதாமே, அதெல்லாம் அரைச்சு கலவையா சேர்த்து பால் ஆத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க அவ கொடுக்குற அந்த காப்பி தண்ணியெல்லாம் வாங்கி குடிக்காதீங்க, இதை தான் குடிக்கணும் நீங்க. இங்க பாரு, கேட்டுச்சுல, இனிமே என் புருஷனுக்கு காப்பி தண்ணி கொடுக்குற வேலையெல்லாம் வேணாம். அவர் இனி இந்த மாதிரி ஹெல்த்தியான மில்க் ஷேக் தான் குடிப்பாரு, சொல்லிட்டேன். எப்பா இதுங்க அலப்பற தாங்க முடியலடா சாமி. இந்த மாதிரி காப்பி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து அவர் மூஞ்சுக்கு நேரம் நீட்டி அவரை அசிங்கப்படுத்தாத, அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
இந்த கிண்ணத்துல என்னடி நிம்மி?
மாமா, இது மாதுளம்பழம், இது மூளை வளர்ச்சிக்கு நல்லதான். நீங்க நாளைக்கு இன்டர்வியூக்கு போகணும்ல, இது மாதிரி சாப்பிட்டா தானே கேட்குற கேள்விக்கெல்லாம் தான் தான் பதில் சொல்ல முடியும். அதான் உங்களுக்காக மூளைக்கு பயன்படக்கூடிய எல்லா பொருளையும் எடுத்து எடுத்து இந்த ரெண்டு நாளும் கொடுக்கலான்னு நானும் எங்க அம்மாவும் முடிவு பண்ணியிருக்கோம். விளங்கிடும். இப்பதான் சார் பத்தாம் கிளாஸ் பரீட்சை எழுத போறாரு, அவருக்கு சாட்டு நடக்குது, சாட்டுன்னு. அவ இவ அதை இதை கொடுக்குறான்னு வாங்கி குடிச்சு விடாதீங்க சொல்லிட்டேன். எதுல என்னத்தை கலப்பாளுங்கன்னு தெரியாது. நீங்க இன்டர்வியூக்கு போய் நல்ல வேலைக்கு போக கூடாதுன்னு அவளுங்கெல்லாம் நினைக்கிறாளுங்க. மூஞ்ச பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? கடுக போட்டா வெடிச்சு போடு வெடிச்சு. நமக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடாதுன்னு அவ அவ கங்கணம் கட்டிட்டு தெரியுறா. இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சுல்ல, அதான் உங்களை காஃபி கொடுத்து ஐஸ் வைக்கலான்னு பாக்குறாளுங்க போல. நீங்க எதுக்கு உஷாராவே இருங்க.
சேச்சே நிம்மி, உன் புருஷனை பத்தி உனக்கு தெரியாதா? உன் புருஷன் யார் ஐஸ் வச்சாலும் கரையிற ஆள் இல்ல, அப்படி ஸ்டிஃபாதால நிப்பேன்.
ஆ இந்தாங்க, இம்பிட்டு நேரம் ஃபோனில் இன்டர்வியூக்கு தானே கொஸ்டின்லாம் படிச்சுட்டு இருந்தீங்க.
ஆமா ஆமா, அப்புறம் எப்படியாவது இந்த வேலையை வாங்கியே ஆகணும்ல.
அதானே, இந்தாங்க பாலை குடிச்சிட்டு பழத்தை சாப்பிட்டுட்டு தெம்பா படிங்க.
ஆ குடு குடு.
மதியத்துக்கு மத்தி மீன் வாங்கி குழம்பு வைக்குது, அதுதான் அறிவுக்கு ரொம்ப நல்லதாமே, மூளை வளர்ச்சிக்கு ஏத்ததா. அம்மா உங்களுக்காக காலையிலேயே சந்தைக்கு போய் மீனை வாங்கிட்டு வந்து கழுவிட்டு இருக்காங்க. குழம்பு வச்சுட்டு சொல்றோம், சாப்பிட வாங்க.
ஆ ஆ
மற்றபடி அவ இதை கொடுக்குறா இதை அதை கொடுக்குறான்னு வாங்கி தின்னுறாதீங்க மாமா. உங்களுக்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி நிம்மி, நான் யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன். நீயும் அத்தையும் என்ன கொடுக்குறீங்களோ அது மட்டும் தான் எனக்கு மூணு வேளை சாப்பாடு.
வேற ஏதாவது வேணாலும் கேளுங்க, நாங்கள் செஞ்சு தரோம்.
ஆ ஆ
சரி, எதுனாலும் நிம்மின்னு ஒரு குரல் கொடுங்க, சிட்டாட்ட பறந்து வந்து நிற்பேன்.
ம் இம்முட்டு நாளா கத்தி கத்தி கொடுத்தாலும் ஒரு பச்சை தண்ணி மோந்து கொடுக்க மாட்டா இவ. இன்னைக்கு என்னன்னா பாதாம் பாலையும் மந்திரி மரப்பையும் அரைச்சு போட்டு தாராளா. ஒரு கப்பு ஃபுல்லா மாதுளம்பழம். ஒரு மனுஷன் வேலைக்கு போறேன்னு சொன்னா எம்புட்டு மரியாதை கிடைக்குது. ம் ம் நல்ல வேலை நம்ம ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு இருக்கப்ப இவ வரல. வந்திருந்தா விட்டு கழு கிளி கிழிச்சிருப்பா. தப்பிச்சுட்டா சாமி. மதியத்துக்கு வேற மீன் குழம்புன்னு இருக்காளுங்க, குடி குடிச்சிடணும்.
ம் அக்கா, அப்பவே நீங்களே போங்கன்னு சொன்னனா இல்லையா? நீங்க எதுக்கு என்ன அனுப்பிச்சு விட்டீங்க? ஏண்டி, என்ன ஆச்சு? காபி சூடு பத்தலையா இல்ல சக்கரை பத்தலையா? ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் குறைச்ச பாருங்க. அந்த நாய்க்கு தான் சூடு சொரணை இல்லையே, எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கொடுக்க வேண்டியதானே. என்னடி ஆச்சு? எதுக்கு இப்ப போயிட்டு வந்து புலம்பி தள்ளுற? ஆமா, உங்க பேச்சு கேட்டு நான் டீயை கொண்டு போய் கொடுத்தா அந்த நிம்மி பாலை கொண்டு வந்து நான் தரேன், நீ எதுக்கு டீயை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு என்ன கேட்கா. இது என்னடி ரொம்ப இருக்கு? இம்பட்டு நாள் பச்சை தண்ணி கூட அவ புருஷனுக்கு அவ மோந்து கொடுத்தது இல்லையே. அது அப்படிதான் சார், இப்பதான் புதுசா வேலைக்கு போக போறாருல, அதான் சவட்டின எல்லாம் பலமா இருக்கு. நம்ம படிக்கிற பிள்ளை பரீட்சைக்கு போறதுக்கு கயிறும் சர்க்கரையும் கொடுத்து அனுப்புவாங்கல்ல, அது மாதிரி சாருக்கு காலையில இருந்து மாதுளம்பழம், பாதாம் பால், இதுல மீன் வேற வாங்கி சமைச்சுக்கிட்டு கிடக்காங்களாம். அடியாத்தி, இந்த கூத்து வேறயா? ஆமாக்கா, அவன் என்னமோ வேலை வெட்டிக்கெல்லாம் போற மாதிரி எனக்கு தெரியல. நான் வர வரைக்கும் ஐபிஎல் மேட்ச் விழுந்து விழுந்து பார்த்துக்கிட்டு கிடந்தான். ஆனா அவன் மொண்டாட்டிக்கிட்ட இன்டர்வியூக்கு ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு கதை விடுறான். அந்த லூசும் நம்பிட்டு போகுது. அப்ப பொய் சொல்றானா? அந்த கதை நமக்கு எப்படி தெரியும்? நிஜமாவே இன்டர்வியூக்கு தான் போறானா, வேலை கிடைக்குமா ஒன்னும் தெரியல. ஆனா அவன் பேச்சு கேட்டுட்டு ஆத்தாள மகளும் ஆடுற ஆட்டம் இருக்கே, எப்பா முடியலடா சாமி. சரி சரி விடு, அந்த காப்பி எங்க விடு, இன்னொரு வாட்டி நீ நானும் சூடு பண்ணி குடிப்போம். அதையாவது பண்ணுங்க, அந்த நாய்க்கு கொடுக்கறதுக்கு நம்மளாவது குடிக்கலாம். சாப்பிடுங்க. என்ன ஏன் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க தான், சாப்பிடுங்க. ஏண்டி என்ன இது புதுசா? பழைய சொத்துக்கு ரெண்டு கருவாடை வறுத்து வையினாலே கிழக்க மேற்கு மூஞ்சி திருப்புவ. இப்ப என்ன இம்புட்டு ஐட்டத்தையும் எனக்கு வறுத்து வச்சிருக்கீங்க? அத்தா நீங்க இன்னும் பழச மறக்கலையா? அதெல்லாம் அப்போ நீங்க ஏதோ வேலை வெட்டிக்கு போலையேன்னு நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தேன். நான் அப்படி இருந்த வசதி இன்னைக்கு நீங்க வேலை வெட்டிக்கு போறீங்க. இல்ல உங்க நல்லதுக்காக தான் அதான் செஞ்சேன். பாத்தீங்களா, இப்போ நீங்க யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. மாசம் கண்டா ஒரு லட்ச ரூபா உங்க அக்கௌண்ட்ல வந்து முழுவோம். அதை அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுமே, நம்ம லட்சாதிபதி தானே. ஓஹோ, லட்ச ரூபாய்க்கான மரியாதையா? ஏடி என்ன தொண தொணன்னு மாப்பிள்ளை சாப்பிட்றப்ப பேசிக்கிட்டு? மாப்பிள்ளையும் சாப்பிட விடுடி. அம்மா நானும் அவரை சாப்பிடதான் சொல்லிட்டு கிடக்கேன். மாப்பிள்ளை எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு, நல்லா சாப்பிடுங்க. நாளைக்கு இன்டர்வியூ வேற போனோம், நல்லா சாப்பிட்டா தானே உடம்பு நல்லா பலமா இருக்கும், மூளையெல்லாம் நல்லா வேலை செய்யும். ம் ம் ஆத்தாள் மகளும் அம்மன் சொல்லி நம்மள மதிக்க மாட்டாளுக. இப்ப வேலை கிடைச்சிருச்சுன்னு என்ன ஆட்டம் போடுறாளுக. விட்றாதடா கோபாலு, கோழி இப்பதான் நம்ம கூண்டுக்குள்ள வந்திருக்கு, அடிச்சு காலி பண்ணிடு. மாப்பிள்ள உப்பெல்லாம் சரியா இருக்கா? ஆ சரியா இருக்கு சரியா இருக்கு. உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் என்ன நினைச்சு பார்த்தா நல்லா இருக்கும். நாளை பின்ன வேலை கிடைச்சி சம்பளம் வந்தா அந்த அஞ்சு லட்சத்தை அசால்ட்டா கொடுத்துருவீங்கல்ல. ஆஹா, கிழவி அஞ்சு லட்சத்துக்கு பிளான் போடுது. ம் தந்துருவோம் தந்துருவோம். அதுக்கு என்ன, அஞ்சு லட்சம் எல்லாம் பிச்சை காசு. உங்க பசங்கள்ட்ட சொல்லி வைங்க, இன்னும் அஞ்சே மாசத்துல அஞ்சு லட்சம் அவங்க கையில இருக்கும். ஆ சரி மாப்பிள்ள, சரி சரி, நீங்க சாப்பிடுங்க. ம்.